ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தியானம் என்பது மனித வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அவசியமாக அமைகிறது. இதை அறிந்த முன்னோர்கள், ஞானிகள், சித்தர்கள் எல்லோருமே இது மிக மிக அவசியமானது என்பதை அறிந்ததே அதை அவர்கள் மேற்கொண்டார்கள். அதையே எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். இது காலப்போக்கில் மறைந்துவிடக்கூடும், அழிந்துவிடக்கூடும் என்பதற்காக, இது மக்கள் மறந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த தியானத்தின் அடையாளங்களை கோவிலாக வடித்தார்கள் அவர்கள். சிலைகள், ஒவ்வொரு சிலையும் தியானத்தின் ஒவ்வொரு அடையாளமாக இருக்கின்றது. கோயில் என்பது தியானத்தின் அடையாளமே கோவில். ஏன் கோயிலாக வடிக்க வேண்டும் என்றால் அது நிலைத்து நிற்கும். அது கல்லிலே வடிக்கப்பட்ட சிலைகளாக இருப்பதால் அது காலாகாலமாக நிலைத்து நிற்கும். இது ஜனங்கள் மறக்காமல், ஏன் இப்படியெல்லாம் இந்த சிலைகள் ஏன் இப்படி இருக்கிறது, எதற்காக இந்த கோலம் என்ற அந்த சிந்தனை எழும் அல்லவா? அப்பொழுது அவர்களுக்கு அதனுடைய விளக்கமும் கிடைக்கும். அந்த நிலையையும் அவர்கள் அடைய முற்படுவார்கள். இப்படி மனிதர்கள் ஒவ்வொரும் இப்படித்தான் தியானத்தின் மூலம் தேவர்களானார்களே தவிர தேவர்கள் என்று தனியாக ஒரு பிறப்பே இல்லை. மனிதர்கள் தான் தேவர்களானார்கள். ஒவ்வொரு தேவர்களும் அப்படிதான். ஆகவே இந்த கோவிலிலே காணும் ஒவ்வொரு சிலைகளின் வடிவங்கள் ஏன் இப்படி? ஒரு முனியப்பன் கோவிலை எடுத்துக்கொள்வோம். அந்த முனியப்பன் கோவிலில் ஏன் அவ்வளவு பெரிய கத்தி, பற்கள் எதற்காக கோர பற்கள், மீசை, கண்கள் பெரிய கண்கள், அந்த கண்களின் பார்வைகள் எப்படி இருக்கின்றன, இவை எல்லாமே தியானத்தை நமக்கு அடையாளம் காட்டுவதே ஆகும். இந்த தியானமானது ஒரு மனிதனை நல்ல வாழ்க்கையை தருகிறது. நல்ல வாழ்க்கையை அமைத்து கொண்ட அந்த மனிதன் தியானத்தின் மூலம் இறைநிலையை அடைகிறான். இதை நமக்கு எடுத்துக்காட்டவே கோவில்கள். கோயில் என்பது கோவி கோவிலை இரண்டாக பிரித்து பார்த்தால் கோ பிளஸ் இல். கோ என்பது இறைவன், தேவர்களுக்கெல்லாம் அரசன். கோ என்றால் அரசன், தேவர்களுக்கெல்லாம் அரசன், அதாவது ஈசன். கோ இல் என்பது குடியிருக்கும் இடம்.
கோயில் இறைவன் குடியிருக்கும் இடம். அது நமக்குள்ளேயே நமக்குள்ளே இருப்பதால் இந்த உடலை கோவில் என்று அழைப்பது வழக்கம். கோயில் என்பது இந்த ஈசனானவன் இறைவனானவன் நமக்குள்ளே இருப்பதால் கோயில் இல் என்பது நம்முடைய உடல், அங்கே குடியிருக்கின்ற இறைவனை கோ என்பது. கோ என்ற வார்த்தைக்கு இதுவே பொருளாகும். இதை தெரிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் மேன்மேலும் நாங்கள் இடப்போகும் பதிவுகளை நீங்கள் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். தவறாமல் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இடும் பதிவு உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். வணக்கம்.